சகுனி சூதாட்டத்தில் மட்டுமல்ல, தன்னுடைய சொற்களாலும் ஆட்களை மயக்குவதில் வல்லவனாதலால் தருமனை தன்மையப்படுத்தியே என்ன செய்தான்? சூதாட்டத்திலே ஈடுபட வைத்தான். நிறைவாக சூதாட்டத்தில் யார் பலியானார்கள், என்ன நடந்தது, அந்த கொடுமைகளை எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வணக்கம். சகுனி சூதாட்ட களத்தில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. தருமன் தன்னுடைய தம்பிமாரையெல்லாம் வச்சு தோத்துட்டான். இப்போ அவன் மட்டுமே மிச்சம் இருக்கிறான். எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போதும் கூட சகுனி விடலை. தர்மா, உன் தம்பிமார் உனக்கு உயிர். அப்படி இருக்கிற போது நீ அவர்களை பிரிந்து எப்படி இருப்பாய்? தாயம் போடு, தாயம் கேள், நீ கேட்டதை நான் தருகிறேன். நீ வென்றால் அத்தனையும் உனக்கு, தம்பிமார் உள்பட. தோற்றால் நீ எனக்கு அடிமை. தோற்க மாட்டாய், ஏனென்றால் உன்னுடைய தன்மை எனக்கு தெரியும். என்ன வேண்டும் கேள். உன்னை வைத்தாடு. உன்னை வைத்தாடினால் எல்லாவற்றையும் திரும்ப தருகிறேன். இப்போது தன்னிலை இழந்த தருமன் தன்னையே பணயமாக வைத்து ஆடத் தொடங்கினான். தன்னையே வைத்து ஆடினான்னா என்ன கொடுமை பாருங்க. எப்போதும் போல ஒரு வகையான கேலி சிரிப்போடும் நைச்சியமான குரலோடும் வஞ்சக எண்ணத்தோடும் தன் கைகளிலே இருந்த அந்த பகடையை உருட்டி அந்த தாயக்கட்டத்தில் போட்டான். தருமனும் வீழ்ந்தான். தருமன் தோற்றான், பாண்டவர்கள் அடிமையானார்கள் என்று சொன்னவுடன் நூறு பேரும் எழுந்து ஆடினார்கள். விதுரன் மட்டுமே எதிர்த்தான். விகர்ணன் எழுந்து எதிர்த்தான். நூறு பேரில் கடைசியாக இருந்த தம்பி கேட்கவில்லை. அப்போது தர்மன் தோற்றுவிட்டான், பாண்டவர்கள் ஐவரும் தனக்கு அடிமை என்ற எண்ணம் வந்தவுடன், இனி நமக்கு என்ன வேண்டும் மாமனே, எங்களை வாழ வைத்த தெய்வமே, உனக்கென்ன வேண்டும் சொல், நான் தருகிறேன். இப்போது சகுனி தனக்கே உரிய அந்த சாதுரியமான வார்த்தையில் தொடங்கினான். துரியோதனா, உனக்கென்ன புத்தி கெட்டு விட்டதா? தோற்றிருப்பவர்கள் யார்? உன்னுடைய சித்தப்பாவுடைய மகன்கள், உன் சகோதரர்கள், இந்த நாட்டின் உரிமையுள்ளவர்கள். அவர்கள் தோல்வியை நீ கொண்டாடலாமா? எல்லோரும் திகைத்து போனார்கள்.
ஏன் பீஷ்மரும் துரோணரும் விதுரரும் கூட சற்று யோசித்தார். திருதராஷ்டிரன் அதிர்ச்சியானான். என்ன திடீரென்று சகுனி இப்படி பேசுகிறானே என்று. திருதராஷ்டிரன் இப்படி யோசிக்க துரியோதனன் மாமாவை விளங்காமல் பார்த்தான். என்ன சொல்லுகிறீர்கள் மாமா என்றான். பிறகென்ன, இப்படித்தான் கொண்டாடுவீர்களா? தர்மன் நினைத்தால், ஞாபகம் வைத்துக்கொள் துரியோதனா, தர்மன் நினைத்தால் தன் மனைவியாகிய திரௌபதியை, துருபதன் மகளை, துட்டத்துய்மன் உடன்பிறப்பை இந்த சபையில் வைத்து ஆடுவான். அவனுக்கு ஆட உரிமை இருக்கிறது. அப்படி மட்டும் அவன் ஆடினான் என்றால் நான் உன்னையும் கேட்க மாட்டேன், யாரையும் கேட்க மாட்டேன். இந்த சொத்துக்கள் முழுவதையும் தர்மன் தோற்றானே அத்தனையும் அவனுக்கு திருப்பி கொடுத்து விடுவேன். ஒரே வார்த்தை தான், பாஞ்சாலியை வைத்து ஆடப்போகிறான். தர்மா, நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே, ஆடு, பாஞ்சாலி வைத்து ஆடு, பாஞ்சாலி வைத்து ஆடு என்றான். இதுவரை கேள்விப்பட்டிருக்கிறாமா? தன்னை வைத்து ஆடியதும் தம்பிமாரை வைத்து ஆடியதுமே உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று. இப்போது மனைவியை வைத்து ஆடச் சொல்லுகிறார். சூதாட்டத்தினுடைய உச்சம் இதுதான். குழந்தைக்கு பால் வாங்கிறதுக்காக, மருந்து வாங்கிறதுக்காக வச்சிருக்கக்கூடிய பணத்தை எடுத்து சீட்டாட்டத்தில் விட்டு விட்டு ஓடுவார்கள் சில பேர். அதுபோல இவன் சொன்ன வார்த்தையை கேட்டவுடன் ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் வெட்கம், ஒரு பக்கம் அவமானம், இத்தனைக்கு நடுவிலே தருமன் என்ன செய்தான்? சற்றும் தயங்காது முடிவெடுக்க ஆரம்பித்தான். இதற்குள்ளாக விதுரன் எழுந்து, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், இது சபை இல்லை, இது அரக்கர் சபை, நம்முடைய சபை இல்லை என்று சொன்னவுடன் துரியோதனனுக்கு மீண்டும் கோபம் வந்தது. அவன் என்ன செய்தான்? விதுரனை பார்த்து, நீ யார்? ஐவருக்கு நெஞ்சும் எங்கள் அரண்மனைக்கு வயிறும் தெய்வம் அன்றுனக்கே விதுரா வாய்த்து விட்டதேடோ. திங்கிறதுல இங்கே, மனசு அங்கே, நீ வேசி மகன் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான். ஏன்னா திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் மூன்று பேருக்கும் தந்தையர் ஒருவர், அவர்தான் வியாசர். ஆனால் தாய்மார்கள் வேறே. அம்பிகை, அம்பாலிகை ரெண்டு பேருடைய பிள்ளைகள் தான் திருதராஷ்டிரன் பாண்டும். அவர்கள் முதல் நாளும் இரண்டாவது நாளும் அவரோடு இருந்தார்கள். மூன்றாம் நாள் இரண்டு பேரும் வேலைக்காரியை அனுப்பி வைத்தார்கள். அந்த வேலைக்காரியினுடைய வயிற்றிலே பிறந்தவர் தான் விதுரன். அவர் என்ன செய்தான்? வேசி மகன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டான். இதை கேட்டவுடன் அவர் உடம்பெல்லாம் நடுங்கி போய்விட்டது. அவர் பதட்டத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் யோசிக்க மற்றவர்களெல்லாம் சமாதானப்படுத்தினார்கள்.
மீண்டும் விகர்ணன் எழுந்து பேசுகிறான். செய்யக்கூடாதன்னா செய்யக்கூடாது, கேட்கவில்லை. உட்கார்றா சின்னப்பளை என்று சொல்லி உட்கார வைத்துவிட்டு ஆட்டத்தை தொடங்குவோம். தர்மா தயங்காதே, வெற்றி உனக்குத்தான். கேள், நான் பகடை உருட்டுகிறேன், பாஞ்சாலி வைத்து ஆடு, ஆடினால் எல்லாம் உனக்குத்தான், எல்லாம் உனக்குத்தான். இப்போது வெறி கொண்டவர்களுக்கு ஏற்படுகிற என்ற நிலை ஏற்பட்டது. தர்மன் தன்னுடைய மனைவியாகிய துருபத நாட்டினுடைய இளவரசியாகிய பாஞ்சாலியை வைத்து ஆடினான். இந்த காப்பியத்தினுடைய உச்சக்கட்டம் இதுதான். அதனால்தான் மகாகவி பாரதியார் இருபத்தோராம் நூற்றாண்டில் நாம் இன்றைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, பாரதியினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறோமே, அந்த பாரதி தான் வாழ்ந்த காலத்தில் பாஞ்சாலி சபதத்தை கையில் எடுத்து ஒரு குறுங்காப்பியம் படைத்தார். நாட்டை வைத்து ஆடுவதே தவறு, தன்னை வைத்து ஆடுவது மகா தவறு. தன் மனைவியை வைத்து ஒருவன் ஆடுகிறான் என்று சொன்னால் எத்தகைய தீமை இது என்று சொல்ல அவருடைய பாடல்களெல்லாம் அப்படி இருக்கும். இப்போது பகடை உருட்டினான். வழக்கப்படி தர்மன் தோற்றான், தர்மம் தோற்றது, பாஞ்சாலி வீழ்ந்தாள். எல்லோரும் மனதுக்குள் அழகிறார்கள், இப்படி ஒரு கொடுமை நிகழுமா, இப்படி நடக்குமா? இப்போது எப்படி இருக்கிறது அந்த சபை? இந்த சபையிலே என்ன செய்வது? இப்படி யோசித்து கொண்டிருந்த போது இதற்கு மாற்றாக துரியோதனர்கள் துள்ளி குதித்து ஆடுகிறார்கள், கைதட்டுகிறார்கள், ஒருவர் ஒருவர் கட்டிக்கொள்ளுகிறார்கள், சகுனியை தோள் மீது வைத்து ஆடுகிறார்கள். இப்படி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று நிகழ்ந்து கொண்டிருக்க, அதர்மம் தலை தூக்க, தர்மம் இறங்கி நிற்க, என்ன செய்யலாம் என்று யோசித்த போது அடுத்த ஒரு யோசனையை சொல்லி அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். என்ன பேச்சு? அடிமைப்பட்ட ஐவர் தானே இங்கு இருக்கிறார்கள், ஆறாவதாக அடிமைப்பட்ட அந்த பாஞ்சாலி இங்கு இல்லையே, அவளை அழைத்து வர வேண்டாமா என்று யோசிக்க என்ன நடந்தது? பாஞ்சாலி சபை நடுவே கொண்டு வரப்படுகிறாள். யாரால் கொண்டு வரப்படுகிறாள்? யார் அந்த ஏவலை செய்து சொன்னது? போனவன் யார்? நடந்தது என்ன? ஒரு பெண் சபை நடுவே வந்தாளா? வந்தவளுக்கு ஏற்பட்ட இன்னல் என்ன? எல்லாம் இந்த சகுனியால் ஏற்பட்ட வினைதானே. ஆனால் சகுனி காலத்தின் கட்டாயம் போல நின்று கொண்டிருக்கிறான். அவன் பகடையும் சிரிக்கிறது, அவனும் சிரிக்கிறான். என்ன நிகழ்ந்தது? தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.